ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதாவது வந்து இது சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், களி இந்த மாதிரி இதுக்கும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போடாமல் வச்சோம்னா கருப்பாயிரும். அதனால் வந்து நம்ம தண்ணியில் போட்டு தான் கத்திரிக்காய் வந்து வைக்கணும். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு 3 பல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் 2 எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி 2 ஃப்ரெண்ட்ஸ். நான் கத்திரிக்காய் வந்து பெரிய கத்திரிக்காய் 4 எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் கம்மியாக தான் திங்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ இவங்களை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இல்லைன்னா வடகம் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வடகம் சேர்த்தாலையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். கடுகு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு வந்து பொரியட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகு வந்து பொரிஞ்சாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து ஒரு 1 மினிட் வந்து வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வெங்காயம் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். நல்லா வதங்கணுன்ற இது தேவையில்லைங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து இப்போ நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து இவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கத்திரிக்காயை வந்து நல்லா இவங்களோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இவங்க கூடயே கத்திரிக்காய்க்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் மீடியமாக தீயில வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே நல்லா கிளறி விடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜ் வரை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு தண்ணி தேவையில்லைன்னா அப்படியே வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். சாதத்தை கூட பேசி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சின்ன ஸ்பூன் வச்சுருக்கிறதுனால 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் இருந்தால் ஒரே ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இவங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மினிட்ஸ் இவங்க நல்லா மிக்சிங் ஆகட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இவங்களை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்சிங் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் ஏற்கனவே வந்து வேர்க்கடலை தூள் வந்து பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். அவங்க வந்து மேலாக இப்படி கொஞ்சமாக தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூவி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பெரட்டி விட்டுருவோம். இப்போ மல்லி கருவேப்பிலையை வந்து வாசத்துக்காக சேர்த்துக்குவோம். இப்படி மட்டும் செஞ்சு பாருங்கள், வீட்டில் வச்சுருக்க சாதம்லாம் காலியாயிரும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட வேண்டி சாப்பிடுவாங்க. இப்போ இவங்களை வந்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் இப்படி பெரட்டி விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கத்திரிக்காய் பொரியல் ரெடி. பார்த்தீங்களா, பார்க்கும்போதே வாயில் எச்சி ஊறுதில்லை, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதம் வச்சு நீங்கள் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.